அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு, mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் பரசலூர் பஞ்சாயத்தில் செம்பனார் கோயிலேருந்து கரெக்டாக ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. வீடு மேற்க பார்த்து அமைந்துள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோரு, பார்க்கிங்க்கு முன்னாடி ஓரளவு வசதி இருக்குது. டூ வீலர்லாம் நிப்பாட்டுறதுக்கு நல்ல ஒரு பீஸ்ஃபுல் ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. இது முன்னாடி வரண்டா, வரண்டா ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. டைல்ஸ் தான் லேயிங் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஹாலு. மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு எட்டுலேருந்து ஒம்பது கிலோமீட்டர் தொலைவுலையும், செம்பனார் கோயில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ இப்போ புதுசாக உள்ள ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுலேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. ரோடு வசதிலாம் ஓரளவு இருக்குது. செம்பனார் கோயில் சைடு நிறையா பேர் போக்கியத்துக்கு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இது ஒரு பெட்ரூமு. பெட்ரூமு ஓரளவு நார்மல் சைஸ்லேயே இருக்குது. சின்னதாக பூஜை ரூம்லாம் ஹால்லேயே இருக்குது. அடுத்து இது கிச்சனு. கிச்சனு அக்னி மூலையில் அமைந்துள்ளது. சின்னதாக கொல்லை வசதி இல்லாமல் இருக்குது. கிச்சனும் ஓரளவு ஸ்பேசிங்காகவே இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இது செப்பரேட்டாக ரூமாக இருந்தது. அதை இப்போ பூஜை ரூமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வரவங்க பூஜை ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா சின்னதாக ஒரு ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது டாய்லெட்டு, இந்தியன் டைப்பில் பாத்ரூமும் டாய்லெட்டும் சேர்ந்தே இருக்குது. இது கொல்லை பக்கம் ஷெட்டு போட்டு தனியாகவே ஸ்பேஸிங்கும் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.